Leaders of the craft கண்டிப்பாக தேவை. அப்படி இந்த ஹெட்ஸ் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்ஸை இந்த மேடையில் welcome பண்ணி ஒரு சில வார்த்தைகள் பேச போகிறோம். இப்போ லாஸ்ட் அண்ணன் சொன்ன மாதிரி அந்த ஃப்ரேம் வச்சாலே அவ்வளோ அழகாக இருக்குங்க அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய எங்களுடைய டிஓபி ஆர்டி ராஜசேகர் சார் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். Big big round of applause. And center ஒரே ஒரு second sir. Could you put on mic number 2 for me? Check. Thank you.
Thank you, Archana.
Thank you, sir.
Thank you, Sethu sir. Welcome, sir. இந்த டீமுக்குள்ளார வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. Vetri sir, hi sir. Kavin, hi Kavin, thank you, thank you. இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த படம் எப்படியாவது வெற்றி பெறணும், ஹிட் ஆகணும், அது மட்டும்தான் எனக்கு எண்ணமாக இருந்துச்சு. நேற்று வரைக்கும் நினச்சிக்கிட்டே இருப்பேன், இந்த படம் எப்படியாவது ஹிட் ஆகிடணும், பண்ணுற உழைப்புக்கெல்லாம் வந்து பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு 2 மணி 2:10க்கு இது வந்து சால்வ் ஆயிடுச்சு. 2:10க்கு இது வந்து ட்ரைலர் பண்ண பிறகு, ரிலீஸ் பண்ண பிறகு நிறைய ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு. பட் ரிலீஸ் ஆன ஒரு கரெக்டாக 5வது நிமிஷத்துல தெரிஞ்சிடும் இந்த படம் ஹிட் ஆகில்லையான்னு. ஏன்னா நிறைய ஹார்ட்ஸ் வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும், இல்லைன்னா ஹார்ட்ஸ் வரவே வராது. ரிலீஸ் ஆன நிமிஷத்துலேருந்து ஃபோன் கட கட கடன்னு ஹார்ட்டாக வந்து விழுந்துகிட்டே இருக்கு. ஆஹா, ஹிட் ஆகிடும் போல இருக்குடா அப்படின்னு நினைச்சேன். ஆனால் வர்றதுக்குள்ளார சூப்பராக இருக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்கு, நல்லா இருக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அது ஓகே, ட்ரைலர் நல்லா இருக்கு, ஆனால் இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அது வந்து விக்ரமன் டைரக்டரும் அவரோட மென்டர் வெற்றி சார் தான் சொல்லணும் வந்து படம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அந்த வகையில் இந்த படம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. கவின் சாரோட ஒர்க் பண்ணது ரொம்ப ரியலி ரியலி ஹாப்பி. ஏன்னா கவின் சார் வந்து வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அவர் விக்ரமனோட மட்டும் பேசுவார், ஸோ ஸ்பாட்டில் வந்து நிற்பார். எப்படி நடிக்கிறாரு, எப்போ எடுத்துக்கிட்டாரு, எப்போ அந்த ஸ்கிரிப்டை வந்து படிச்சாருலாம் தெரியாது. வருவார், நடிப்பார், போயிடுவார். ஸோ அந்த அந்த ஒரு ஃப்ரெண்ட்லி எப்பொழுதுமே இருக்கும். ஸோ ரியலி உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப happy sir. Andrea madam super. இந்த படத்தை வந்து ரொம்ப ரொம்ப இது வரைக்கும் பண்ணாத ஒரு பியூட்டிஃபுல் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர், ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இந்த கேரக்டர் ரிவீல் பண்ணவும் முடியாது. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டன்னிங்காக இருப்பீங்க, அதுக்கு நான் உத்தரவாதம். நீங்கள் டப்பிங்லாம் பண்ணியிருப்பீங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரியலாக பியூட்டிஃபுல்லாக இருப்பீங்க. ஹீரோயின் மேடம் ருஹானி, முதல்ல கேமராமேனுக்கு வந்து ஹீரோயினை பிடிக்கணும். உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க. படம் ஃபுல்லாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க. சூப்பர். ஓகே வெற்றி சார், எப்போ படத்துக்குள்ளார வருவீங்க எப்போ போவீங்கன்னு தெரியாது. எப்பயாவது வருவீங்க, எப்பயாவது போவீங்க. படம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு.
Sir, GV sir, sir உங்களுடைய பயங்கரமான ஃபேன் நான். நிறைய படங்கள் நான் வந்து உங்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன், ஆனால் வெளியே தெரியாது. நான் உங்களை பார்க்காமலே நிறைய படங்கள் என்னோட படங்கள்லாம் போயிருக்கு. ஆமாம், thank you. இந்த படத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக லாஸ்ட் மினிட் இந்த சாங் வந்துச்சு. கேட்ட உடனே நாளைக்கு ஷூட்டிங் சொன்னாங்க. ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் கேட்கலாமே, அதுக்காடி ஷூட்டிங் சொல்லிட்டாங்க. ரெண்டு சாங்கையும் முடித்தோம், பியூட்டிஃபுல்லாக முடித்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொக்கு சார், ரொம்ப பெரிய சந்தர்ப்பம் உங்களுக்கு. அடுத்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கீங்க. உங்களோட நான் நிறைய படம் வந்து மேனேஜர் இருக்கப்போ ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் நீங்கள் இந்த ப்ரொடியூசர் ஆயிருக்கீங்க. தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்னு நான் விரும்புகிறேன். இந்த படம் வெற்றி அடைஞ்சு நீங்கள் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், நிறைய படங்களை தயாரிக்கணும். Thank you very much, thank you very much.
Thank you sir.
Hello sir, director sir, hi sir.
எல்லாருக்கும் வணக்கம் சார். என்னை இந்த படத்தில் கலை இயக்குநராக அறிமுகப்படுத்தி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் சொக்கலிங்கம் அவர்களுக்கு என் முதல் நன்றியை தெரிவித்துக்கிறேன். அதோடு இந்த படத்தினுடைய இயக்குனர் ஒவ்வொரு சீனுக்கும் என்னென்ன வேணும்னு சொல்லி என்கிட்ட கேட்டு அவருக்கு தகுந்தது மாதிரி அந்த சீன் அமைப்புக்கான ஒரு பேக்ட்ராப் அமைச்சு கொடுத்தேன். எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க டைரக்டர் சார். ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து இந்த படத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்துக்கு நான் ஒரு கலை இயக்குனராக பணியாற்றியிருக்கேன். இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
டிஐயில் ஒரு சீன் பார்த்தேன் நான். அந்த சீன் பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப அந்த சீனை கரெக்டாக பாதியில் கட் பண்ணியிருக்கீங்களே, இது ஏன்னு கேட்டேன். அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ராமரை தான் சேரும். அவர் வந்து எடிட் பண்ணாரா நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு அந்த டீமே சொன்னாங்க. ராமர் இப்போ பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா நான் பேச என்ன கேட்குது
அது மனசாட்சி சார்.
மேம்? உங்களை தான் ஃபர்ஸ்ட் நான் பேசணும்.
ஐயோ,
நல்லா கலக்கிட்டு இருக்காங்க, ஆனால் நாங்கள் கட் பண்ணி தூக்கிட்டு இருக்கோம்.
thank you sir, thank you. உங்களை நான் தனியாக வெளியே மீட் பண்றேன் சார்.
அப்படியா மேம்? Thank you thank you. ரொம்ப ஹாப்பிங்க. பர்சனலாக சொல்ல போனால் வந்து கொஞ்சம் மனசு விட்டு லேசாக பேசிக்கிறேன், தவறாக எடுத்துக்காதீங்க. எனக்கு ஒரு சந்தர்ப்பம். எனக்கு அதாவது வெற்றி சார் வந்து நிறைய டைம் ஏமாத்திட்டாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அவர் ட்ரையாக பண்ணி பண்ணி ஒரு மாதிரி போர் அடிச்சு போர் அடிச்சு எப்போ ஏதாவது நல்ல மாதிரி என்கேஜாக கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பேன் மனசில். அது வந்து ஒரு ப்ரொடியூசர் பக்கத்துல நின்று டக்குன்னு ஒரு படத்தை கொடுத்து எனக்கு இந்த மாதிரி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு சார். நன்றி சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெரிய நன்றி. இல்லை இல்லை, உண்மையிலே இருக்கு. இந்த என்கேஜ் பார்க்கும்போது தெரியுது சார், மாஸ்க் வந்து மாசாக வந்திருக்கு, சரிங்களா? அதான் உண்மை. ஏன்னா எனக்கு தெரியும். எனக்கு அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னா கிட்டத்தட்ட ட்ரெய்லரே எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அது மட்டும் இல்லை, இதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்கியமான ஜானர் ஒன்று நடந்திருக்கு. GV sir, first of all உங்கள்கிட்ட ஆரம்பிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட அசுரன், அதுக்கப்புறம் எனக்கு இந்த ரெண்டாவது படம் நினைக்கிறேன் தெரிஞ்சு ரொம்ப ஹாப்பி சார். கிட்டத்தட்ட அசுரனில் வந்து நான் ரொம்ப மெல்ட் ஆகி நிறைய விஷயங்களை பார்த்துருக்கேன். அந்த தனுஷ் சார் வந்து காலில் உள்ள சீக்வன்ஸு இன்ன வரைக்கும் எனக்கு வந்து ஒரு ஃபேவர். கிட்டத்தட்ட வந்து அந்த பீஜத்துக்கு ஏன் நான் சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட சார் ஒரு ரிசம்பிள் சொன்னார், ஞாபகம் இருக்கு எனக்கு, அதை நான் சொல்ல வரல. ஆனால் அது வேற ஒரு டியூனில் மாற்றி ஒரு விஷயம் பண்ணீங்க. இன்ன வரைக்கும் அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு எப்போ போனாலும் ஒரு ஹார்ட் மெல்ட் ஆகுது சார். அந்த பிஜிஎம் வந்து பார்க்கும்போது வந்து நீங்கள் ஒரு பக்கம் தூக்குனது, இந்த டைம் வந்து மாஸ்கையும் சேர்த்து தூக்கியிருக்கீங்க எங்களுக்கு. ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஜிவி சார் மாதிரி ஒருத்தர் இருக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பலம். அது வந்து கிட்டத்தட்ட வந்து எப்படி சொல்லலாம்னா ஒரு எனர்ஜிங்க. பாட்டு பார்க்கும்போது தெரியுது நமக்கு. நானும் ஏன் ஆடலாம் தான் இருக்கிறேன் பாஸ். ஆனா இது ஆடுனா தப்பா சொல்லணும்னு ஒரு பயம் இருக்கு, சரிங்களா? இல்ல இல்ல, உன்னோட எனர்ஜி என்ன அது என்னன்னா, ஐயா தயவு செய்து தப்பா எடுத்துக்காதீங்க, அது எந்த இடத்துல எப்படி மாறுச்சுன்னு எனக்கு தெரியும். இல்ல இல்ல சார், சாரி சாரி. ஆனா இருந்தாலும் எனக்கு மனசாட்சி ஒன்று இருக்கு இல்லையா? சரி, இருந்தாலும் அது okay, super super sir, okay. இல்ல சார், மனசுல இருந்து டக்குனு வெளியே வந்துடும் சார், அது பயமாயிடும், சரிங்களா? அது சில நேரம் பாதிப்போட வந்துடும் எனக்கு தெரிஞ்சு. சரி, என்னைக்கோ பாத்துக்கிறேன் விடுங்க. ஐயா அண்ணா, நீங்களா சேர்த்து அண்ணா, அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, ரொம்ப ஹாப்பிண்ணா நீங்க வந்தது. இல்லைண்ணா, நான் இதை பார்த்துட்டு அந்த சாங் ஆடுறத மைண்ட் எங்கேஷா மாறிடுச்சுண்ணா. இல்ல இல்ல, விடுதலை வெரி என்ன சொல்றதுன்னு தெரியல. இல்ல விடுதலை வந்து எனக்கு இந்த படம் விடுதலை ஆன மாதிரி தெரியல தலைவா. இன்னும் அந்த ஹேங்கிங்ல இருக்கு எனக்கு மைண்டு, எனக்கு மட்டும் தான் தெரியும் பர்சனலா. ஸோ அதனால சொல்றேன். ஏன்னா எடிட்டர் எவ்வளவு பேசலாம்னு பாக்குறீங்களா? நமக்குள்ள ஒரு நடிகர் இருக்கான் தலைவா, அதனால பேச வச்சுட்டு இருக்கான். இறைவன் தென்னாடுடைய சிவன் சொக்கலிங்கம் ஐயா, உங்க வாய்ப்பு வந்து எனக்கு இந்த இடத்துல வந்ததுல பெரிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. நான் அதை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜ் எனக்கான ஸ்டேஜை கொஞ்சம் மாத்திக்கிறேன், ப்ளீஸ் தவறா எடுத்துக்கணும். கவின் சார், உங்களை ஆரம்பிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஒன்று சொன்னீங்க, ஞாபகம் இருக்கு எனக்கு. நிறைய பேசணுங்க நீங்கள், எனக்காக பேசணும் நீங்கள் சார். இந்த படம் பேசும் சார் உங்களுக்காக, கண்டிப்பாக பேசும், 100% பேசும். கிட்டத்தட்ட வந்து நான் ஏன் சொல்றேன்னா, நான் கிட்டத்தட்ட வந்து சினிமாவில் நிறைய பேருக்கு கதை கேட்டேன்னா எங்கேயோ ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேன், ஏதோ ஒரு இடத்துல ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் இனிமே உங்களுக்கு வேற ஒரு லெவலில் ஒன்று போவோம். நானும் ஏதாவது அப்பக்கம் சொல்லும் போது கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க எனக்காக, வேற எதுவும் இல்லை. அவ்வளோதான் விஷயம். ஆனால் விஷயம் சொல்ல முடியாது சார். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹீரோ வந்து நம்ம ஃப்ரேம்ல பார்க்கும்போது யாராவது ஒரு ஹீரோ ரிசம்பிள் எடுத்து தான் பண்ணுவாங்க. தலைவன் இது ஒரு ரிசம்பிள் வச்சிருக்காரு உள்ளுக்குள்ள, எனக்கு தெரியும் எனக்கு. ஆனா அந்த ரிசம்பிள் எப்படி வந்திருக்குன்னா, கிட்டத்தட்ட படம் பார்க்கும்போது ஓ இந்த மாதிரி மாஸ் ஒரு இதுக்குள்ள கொண்டு வந்து ஒரு ஃபுல்ஃபில் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியுது எனக்கு. அது 100% ஃபுல்ஃபில் பண்ணுகிற அதுக்கப்புறம் கமர்ஷியலா பெருசா வருவாரு. எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை, இந்த நம்பிக்கை வீண் போகாது. நன்றி நன்றி.
Ma'am, Andrea ma'am, Andrea ma'am, Andrea ma'am, உங்களுக்கு இருக்கு. மேம், நீங்கள் ஒரு பெரிய அவதாரம் எடுத்திருக்கீங்க. இதை ஒரு பெரிய கேப் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா கிட்டத்தட்ட மனுஷன் ஒரு படம் பண்ணி ஒரு பெரிய கேப் ஆச்சு. அந்த கேப் எதுக்குன்னா உங்களை இந்த சேஞ்ச் பண்ணுறதுக்கு தான். 100% எனக்கு தெரியுது. எனக்கு கிட்டத்தட்ட வந்து எப்படி சொல்லலாம்னா, நீலாம்பரி சின்ன ஒரு ரிசம்பிள் தான், அது அதிகம். பட் இருந்தாலும் இது ஒரு உங்களுக்கு ட்ரைனிங் ஒன்று கொடுக்கும் உங்களுக்கு. அடுத்தடுத்து உங்களை அப்ரோச் பண்ற எல்லாருமே தைரியமாக அப்ரோச் பண்ணுவாங்க, நிச்சயமா அப்ரோச் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கேரக்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் உங்க லுக், அந்த ப்ரெசன்ஸ், ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. அது நம்ம படத்துல பார்த்துட்டோம். இந்த இது ஆடியன்ஸ்க்கு சேர்றது நான் சொல்றேன். சரி, கண்டிப்பா வந்துடும் உங்களுக்கு. இதுல இருந்து பெரிய பெரிய விஷயம் நடக்கட்டும். ப்ரொடியூசரா நீங்க வந்திருக்கீங்க. இதுல பாருங்க, பணத்தை மாத்திருக்கீங்க தலைவா, மாத்துங்க. அந்த பிக்சர் ஒண்ணு இருக்கு, பணம் பணம், தலைவா இதான் இது மாதிரி உங்களுக்கு வந்து ஒட்டு கொட்டும். சரிங்களா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இல்ல மேம், கண்டிப்பா கொட்டும், கவலைப்படாதீங்க. 21st உங்களுக்கு இருக்கு, சரிங்களா? கண்டிப்பா இருக்கு. ஓகே. ருஹானி சர்மா மேம், வெள்ளாவி வச்சு தான் வெளுத்தாங்காளா, அது எனக்கு ஞாபகம் வருது.
ஒரு இடத்துல நின்று பேசுங்க.
ஓ, போக்கஸ் ஆகும் மாறுதுங்களா தலைவா? அப்ப மாத்திக்க தலைவா, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா பேசுறல. இல்ல இல்ல மேம், இது என்னன்னா ஒரு விஷயம் இருக்கு, அதனால தான் பேசுறேன். நீங்க பார்க்கும்போது போனபோது அந்த பாட்டு ஆடும்போது எனக்கு ஒரு சின்ன ஃபீல் ஆச்சு. எனக்கு டக்குன்னு டாக்ஸி ஞாபகம் வந்துச்சு போச்சு. எனக்கு இது வந்துச்சுன்னா பெரிய விஷயம் இல்லை மேம். எனக்கு வந்து ஆடியன்ஸுக்கு வரும், கண்டிப்பா வரும், வரணும்னு நினைக்கிறேன். தப்பா எடுத்துக்க தலைவா, அதிகமாக பேச தப்பா எடுத்துக்காதீங்க ப்ளீஸ், எனக்கு க்ரௌட் இருக்கீங்க. அந்த ஃபீல் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த சாங்லேயே ஒரு மேஜிக் ஒன்று நடந்திருக்கு. ஸோ அது ஃபுல்ஃபில் ஆகுது மேம். இது பெரிய ஹிட் மேம் எனக்கு தெரிஞ்சு. பட் படத்துல பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸுக்கு ஆடியன்ஸ் இருக்கு. பட் இருந்தாலும் உங்களுக்கு பெரிய லைஃப் கிடைக்கும், எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் மேம். தமிழ் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு கண்டிப்பாக வரவேற்குது. தானு சார் ஐயா வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட அடுத்த படத்துல அரசன் ஐயாவுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு சார் வரேன் வரேன் சார். அவர் கடைசி அவர் அதுக்கு முன்னே கேட்டு வாங்கிட்டார், ஃபோன் வாங்கிட்டார் என்கிட்ட, ஒரு புக் பண்ணிட்டார் என்கிட்ட. அதனால அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப நன்றி சார், நீங்கள் வந்தது சார். பர்சனலாக பெரிய ஹாப்பி சார், ரொம்ப ஹாப்பி சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்? பவன் சார், அவர் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லி போயிருக்காரு. அது சாதாரண விஷயம் நினைக்கிறீங்க, அது படம் பார்க்கும்போது என்ஜாய் பண்ணுவீங்க. அதை எப்போ ஓப்பன் ஆகும்ல. நம்ம அப்பப்போ கோயிலில் மீட் பண்ணிக்கிறோம் சார். இனி ரெகுலராக மீட் பண்ண முடியாது, பிஸியாக இருந்தீங்க எனக்கு தெரிஞ்சு. சரிங்களா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். நெல்சன் சார் வணக்கம் சார், வணக்கம் சார். என்னை அடிக்கடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு டைம் பார்த்துருப்பீங்க, இப்போதான் நேராக பார்க்குறேன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இதுதான் சார் ராமர், வேற ஏதாவது சார். நன்றி சார், நன்றி சார். ஓகே ஓகே சார். ஐயா ரெடின் கிங்ஸ்லி அவர் என்னன்னா இவங்க கூட சேர்ந்து சேர்ந்து ஸ்லோவா ஒரு பேட்டர்ன் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். அது தலைவன் டேரக்டர் பிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன், ஒரு சின்ன மொமெண்ட்ஸ் பிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். ஆனா இந்த படத்தை கமர்ஷியலா எடிட்டிங்ல மாறிடுச்சு. அது எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல மாறிடுச்சு. தவறா எடுத்துக்கேன் சார், உங்க மீட்டர் சொல்றேன் சார். அப்படின்னு ஒரு மைண்ட் ஒன்று வரும் இல்லையா, நீங்க ஒரு பொறுமையான பண்ணுவீங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஷார்ப்பா மாறிடுச்சு. எதுவும் தவறா எடுத்துக்காதீங்க ப்ளீஸ். சொக்கு சார், உங்களை தான் பேசணும், பெருசா பேசணும். இல்லை, இது நான் ஏன்னா என்னுடைய குடும்ப விழா மாதிரி தலைவா, அதனால பேசிட்டு இருக்கேன். இது தவறா எடுத்துக்காதீங்க இந்த சான்ஸ் அப்படிங்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட ஃபங்க்ஷன், பெரிய ஃபங்க்ஷன் நடக்கும், அடுத்த ஒரு ஹிட் வெற்றி விழா நடக்கும், கண்டிப்பா அதுலேயும் நான் பேசுறேன். உங்களுக்கு ஒரு பெரிய இப்போ சார் சொன்ன மாதிரி பெரிய என்கேஜ் மாறி இருக்கு சார், இந்த தேனி பெருசாக மாறி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். நானே உள்ள இருந்து ஒரு கூட சப்போர்ட் பண்ணது எனக்கு ஒரு பெரிய ஃபீலாக இருக்குது. என்னுடைய பங்களிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு எப்பவும் இருக்கும். நீங்கள் அடுத்தடுத்து படம் பண்ணணும் எனக்கு சார். அது கொட்டினா இங்கே தான் சார் போவோம், வேற யார் சார் போக போகுது? கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக வாழ்த்துக்கள் சார். சேத்தன் சார் வாழ்த்துக்கள். வந்திருக்கீங்க ஐயா, வணக்கம். பேசலாமா?
பேசுங்க சார், நீங்க என்ன பேசலாம்.
இல்லை, டக்குனு வந்துச்சு, இருங்க இருங்க இருங்க, அவர் ஓட்டார் பாருங்க, இருங்க.
எனக்கு இல்ல சார், விக்ரமன் பத்தி எங்களுக்கு பேசாம இருக்கீங்க. அவருக்கு விக்கல் வந்துருச்சுன்னு ஓடிட்டாரு. இப்ப நீங்க சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் sir.
Sir, first of all Vikram sir பற்றி நான் ஒரு 2-3 வார்த்தை மட்டும் பேச சொல்லிக்கிறேன். அவர் லைஃப் எவன்ஸில் ஒரு சின்ன மேட்ரு ஒன்று நடந்துச்சு, அந்த கதையை தான் எடுத்துகிட்டு வந்து இதில் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு பெருசாக வந்திருக்குன்னா, இந்த படம் பார்க்கும்போது கிளைமேக்ஸ் அந்த ஏரியா போகும்போது அதில் வந்து ஒரு ஹீரோ சில விஷயங்கள் ரொம்ப இப்படி பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தாலும் கதைக்காக அதை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அது ப்ரெசென்ட் பண்ணும்போது தெரியாது, அது ஆடியன்ஸ் ரொம்ப ஃபுல்ஃபில் ஆகும். அது வந்து ஒரு ஹீரோ இறங்கி ஒரு கதையை தூக்க வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் ஆஃப் விக்ரனுக்கு நன்றி. ஏன்னா இது எனக்கு தெரிஞ்சு இவருக்கு ஒரு பெரிய லைஃப், உங்களுக்கு பெரிய லைஃபு. அப்புறம் விக்ரம் சார் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றேன்னா, அது கதை சொல்லும் போது எனக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு. நம்ம கதை கேட்கும்போது ஒரு ஆடியன்ஸாக ஒரு ஜென்ரலாக ஃபீல் பண்ணுவோம். அது படத்தில் வரும்போது அது எடிட்டில் நிறைய விஷயம் மேஜிக் நடக்கும். அப்படி நடக்கும்போது நிறைய விஷயம் நடந்துச்சு. அது ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சிட முடியாது. கிட்டத்தட்ட வந்து நாங்கள் விடுதலை அப்படின்னு சொல்ல போனால் அது ஈக்குவலாக தாண்டி தான் இந்த எடிட் நடந்துச்சு. இல்லை அது எங்களுக்கு தெரியாது பர்சனலாக விஷயம் தான். அந்த அளவுக்கு ஒரு கடுமையான உழைப்பு இதில் நடந்திருக்குன்னா இந்த படம் இன்னொரு கேட்டகரி மாறி இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இந்த இடத்துல ஒரு முதுகெலம்பா எல்லாம் பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்க வெற்றிமாறன் சார் அவருக்கு மிகப்பெரிய நன்றி, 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 நன்றி. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து என்ன மாதிரி ஒரு கேட்டகரி, அதாவது விடிவி சார் வந்து திடீர்னு ஒரு அசிஸ்டண்டா இருந்து டக்குன்னு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து எடிட்டரா மாற்றி அடுத்த படத்தில் அசுரன்னு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்து அதுல இருந்து தொடர்ந்து டிராவல் ஆகிட்டு இருக்கு எங்களுக்கு இந்த லைஃப். அதில் வந்து நான் சும்மா சொல்லிட முடியாது, எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா ஒரு வில்லேஜ்ல இருந்து இந்த பக்கம் ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு என் கூடயும் திரும்ப ஊர்ல இருந்து 2-3 பசங்களை கூப்பிட்டு வந்துட்டேன். அது சினிமாவுக்கு ஒரு மாற்றம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாறுதலெல்லாம் கூட அக்செப்ட் பண்ணிட்டு எங்களுக்காக பேலன்ஸ் பண்ணிட்டு எனக்காக நின்றுட்டு இருக்க திரு என்னுடைய என்ன சொல்றது, அவர் மென்டர் சொல்லிட்டாரு, கிட்டத்தட்ட காட்ஃபாதர் மாதிரி.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார். இந்த நேரத்தில் நான் விடி விஜயன் சார் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா, நான் இந்த அளவுக்கு ஒரு சரௌண்டிங்குள்ள இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஆகிறேன்னா, என்னோட டீமாக ஆகுதுன்னா அவர் இல்லாமல் நான் இல்லை. ஏன்னா அன்னைக்கு அவர் கை காட்டினாரு, இன்னைக்கு நான் வந்து நிற்கிறேன். அதுதான் உண்மை. அது குருநாதர் சொல்ல போனால் அவங்களுடைய கிட்டத்தட்ட வந்து பெரிய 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 படங்கள்லாம் பண்ணவங்க. நான் ஒரு வார்த்தையில சொல்லிட முடியாது எனக்கு தெரிஞ்சு. அந்த இடத்துல இருந்து நமக்கு ஒரு ஸ்கேல் கிடைச்சி நம்ம ஒரு மீட்டர் பிடிக்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு ஒரு பெரிய லைஃப் தான். அது வந்து எந்தெந்த இடத்துல போகுதோ அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுறோமா எங்களுக்கு தெரியல. ஃபுல்ஃபில் பண்ணாலும் தயவுசெய்து தவறாக இருந்தாலும் மன்னிச்சிடுங்க. 21st, அதாவது 21 மாஸ்க் வந்து ரிலீஸ் ஆகுது. இது மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றுன்ற மாதிரி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் நான் வேண்டிக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.
அப்புறம் என் அப்பன் முருகன், சொக்கநாதர், அது சார் இதில் ஒரு சின்ன இது மட்டும் வேண்டிக்கிறேன் சார். உருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
நன்றி ஐயா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நன்றிங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப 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 நன்றி sir.
Welcome Nelson sir. உங்களை சொல்லவே இல்லை சார். என்னுடைய மென்டர் தானு சாருக்கு வந்து ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிட்டு நான் வெளியே போகிறேன் sir. Thank you.
Thank you, thank you gentleman. ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி ஐயா, நன்றி ஐயா. நீங்க எடிட்டிங் வேலையை சைடில் வச்சுட்டு படம் ரிவ்யூக்கு வந்துடலாம். ஆமா சார், என்ன உட்காந்து ஏரியா ஒரு ஒருத்தருக்கு ஒரு தலை வச்சுட்டீங்கல்ல. கைத்தட்டல் கொடுங்க சாமி, இந்த மனுஷனுக்கு கைத்தட்டல் கொடுங்க ஐயா. பின்னாடி இருக்கவங்க நோட் பண்ணுங்க, இதை வச்சு தனியா 2-3 இன்டர்வியூ எடுக்கலாம் சார். ஐயோ திரும்பிமா நானும் முதல்ல இருக்கு.
சரி சார். இல்லை சார், ஒருத்தர் தான் சார், ஒருத்தர் தான் சார். இல்லை, ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த ப்ரொடக்ஷன் பண்ணுறதுங்கிறது வந்து கிட்டத்தட்ட நான் பொள்ளாதில் ரொம்ப பயங்கரமான அந்த இடத்துல எடிட்டிங்கில் சேஞ்ச் ஆகி நான் வந்த இடம் அது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு விடுதலை மாதிரி ஒரு படம் கொடுத்த உடனே உங்களுக்கு ஃபீல் ஒன்று வந்துருக்கும் சார். ஆனால் இந்த மாதிரி யங்கஸ்டில் அவர் வந்து தன்னை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டாரு. நான் சொல்கிற ஒரு ப்ரொடக்ஷனில் அவர் ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் அதனால தான் உங்களை சொல்லி சொன்னேன், வேற தவறாக எடுத்துக்காதீங்க. ஓகே சார், ஓகே, நன்றி, நன்றி சார்.
யாருமே தவறா எடுத்துக்கல சார், நீங்க தவறா எடுத்துக்காதீங்க. நீங்க ரொம்ப ரொம்ப முருகனோட செல்ல பிள்ளை சார் நீங்க. நன்றி, வணக்கம் சார். என்ன கூப்பிடுறீங்களா? இது வேற பர்ஃபார்மன்ஸா சார்? ஐயோ என்கிட்ட இதை சொல்லலையே சார், அடுத்தடுத்து சொல்லுவேன். ஆல்ரைட், இந்த அழகிய தருணத்துல time for us to welcome. இவர் வந்தாலே எல்லாரும் ஹாப்பி ஆயிடுவாங்க சார். பேர் சொன்னாலும் சும்மா எல்லாரும் அப்படி கை தட்ட போறீங்க.